வந்து வந்து முருகா உன் ஆறுபடை வீடு வந்து, வார வாரம் உன் ஆறுபடை வீடு வந்து உன்னை வணங்கி நின்று வேண்டும் போது நீ அருள் தந்து வளமுடன் வாழ்க என்று பொன்பொருள் தந்து நல்ல பெயர் புகழ் தந்து துன்பம் துயரம் காத்து நோய் நொடி காத்து எனக்கு நல் வாழ்க்கையை தந்ததை உணர்ந்தபோது நாலு பேர் அதனை பார்த்து வியந்தபோது இதெல்லாம் எப்படி என்று கேட்கும்போது முருகா அவர்களுக்கு உன் பக்தியையும் சக்தியையும் அதிசயத்தையும் உன் கருணையையும் எடுத்து சொல்லும்போது அவர்களும் அதனை உணர வேண்டும் என்று விரும்பும்போது உன்னை தேடி நாடி வரும்பொழுது செவ்வேலுடனும் மயிலுடனும் அருள் புரிகிறாயே முருகா. உன் பக்தி உன் சக்தி மனிதனுக்குள் முத்தி, முருகனுக்கு அரோகரா என்று சொல்லும் கத்தி அதுவே உந்தன் சக்தி. முருகா உன் பக்தி உன் சக்தி மனிதனுக்குள் முத்தி, உன் அருள் வேண்டி உன் கருணை வேண்டி உன் அன்பு வேண்டி உன்னை வேண்டி வேண்டி வேண்டுதல் வச்சி முருகா நீ நிறைவேற்ற வச்சி தன்னுடன் உள்ள கெட்ட பழக்கத்தை எல்லாம் ஓரம் வச்சு விரதம் இருந்து மாலையிட்டு மனமுருக வேண்டிக்கிட்டு காவடியை தூக்கிக்கிட்டு அலகு குத்திக்கிட்டு நடைப்பயணம் கட்டிக்கிட்டு ஆறுபடை வீட்டுக்கெல்லாம் உன் அடிசேரும் பக்தர்களின் சக்தியே சக்தி. முருகா உன்னோட பக்தியே பக்தி. முருகனுக்கு அரோகரா கந்தனுக்கு அரோகரா என்று சொல்லும் சக்தியே. சிவன் மகன் என பெயரெடுத்து உலகம் முழுக்க உருவெடுத்து தமிழ் கடவுள் என சொல்லெடுத்து மலை மீது ஆறுபடை வீடெடுத்து மக்களுக்கு அருளையும் அன்பையும் தரும் ஒருவன் அவன்தான் இறைவன், அவன்தான் முருகன். தன்னை தேடி நாடி ஓடி வரும் மக்கள் தன்னிடத்தில் வேண்டுதல் வைத்தால் உடனுக்குடன் வேண்டுதலை நிறைவேற்றும் ஒருவன், வேலுடன் நிற்கும் ஒருவன் அவன்தான் இறைவன், அவன்தான் முருகன். அழகென்ற சொல்லுக்கு ஒரே ஒருவன் தன் அடிசேர் அடியர்க்கெல்லாம் உள்ளத்தை தெளிவாக்கி உடலை நலமாக்கி வாழ்க்கையை அழகாக்கி அவர்களை பாதுகாத்து அருள் தந்து காத்தருளும் ஒருவன் அவன்தான் இறைவன், அவன்தான் முருகன். தமிழ் கடவுள் என்று பெயரெடுத்து தமிழ் மண்ணில் அடிமீது அடி வைத்து நடந்த ஒருவன் தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ் மண்ணையும் தமிழ் மொழியையும் தன் கண் கொண்டு கருணை கொண்டு காத்து அருளும் ஒருவன் அவன்தான் இறைவன், அவன்தான் முருகன்.
முருகா, தினம் தினம் கோவில் பக்கமாக தான் நான் போகிறேன், தினம் தினம் கோவில் பக்கமாக தான் நான் வரேன். முருகா, கோவிலுக்குள்ள நான் வரலன்னா நான் என்ன ஆவேன், நான் என்ன ஆவேன்? உன்னை விட்டு விலகி வெகு தூரம் போய் விளங்காதவனா ஆகி எதுக்கும் உதவாத மண்ணா போவேன் முருகா, நான் மண்ணா போவேன். தினம் தினம் கோவில் பக்கமாக தான் நான் போகிறேன், தினம் தினம் கோவில் பக்கமாக தான் நான் வரேன். முருகா, நான் கோவிலுக்குள்ள வந்துட்டேன்னா, உன்னை வணங்கிட்டேன்னா உன்னுடைய அருள் கிடைக்கும், உன்னுடைய அன்பு கிடைக்கும், எனக்குள்ள ஒரு சக்தி கிடைக்கும், கல்வி கிடைக்கும், பொன் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், சொத்து கிடைக்கும், நல்ல ஒரு தொழில் கிடைக்கும், நல்ல மனுஷனா வாழ வழி கிடைக்கும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும்.